ஹாய் நண்பர் அன்பீஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கேஜெட் பார்த்தீங்கன்னா சைஸில் வேணும்னா சின்னதாக இருக்கலாம், ஆனால் வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ட்னு சொல்லலாங்க. ஆமாங்க, இப்போ புதுசாக வந்திருக்க Insta360 GO Ultra இந்த மாடல் ஆக்ஷன் கேமரா பற்றி தான் பார்க்க போகிறோம். பழைய GO 3S மாடலை விட இதில் வந்து அப்படி என்ன அல்ட்ரா அப்டேட் கொடுத்துருக்காங்க, இது விற்கிற விலைக்கு ஒருத்தா இல்லையா, வாங்கலாமா வேணாமான்னு பார்க்கலாம். நிஜமாகவே நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலங்க இந்த மாதிரி கேமராலாம் வாங்குவேன்ட்டு. ஸோ இதை unboxing பண்ணணும். இதில் பாக்ஸில் வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கேமரா, ஒரு ஆக்ஷன் பாடு, அப்புறம் வந்து மேக்னெட்டிக் பெண்டென்ட்டு, ஒரு குயிக் ரிலீஸ் சேஃப்டி லேண்ட் யார்ட் சொல்லுவாங்க, அப்புறம் ஈஸி மேக்னெட்டிக் கிளிப் இருக்குது. அதுக்கப்புறம் இது சார்ஜ் பண்ணுறதுக்கு, டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த பாக்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் மெமரி கார்டை வந்து நான் எக்ஸ்ட்ராவாக நான் பே பண்ணி வாங்கினேன் அடிஷ்னலாக. ஸோ மெமரி கார்டு வந்து இதில் வராது. மெமரி கார்டு வரத்தும் இருக்குது, ஆனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இந்த மாடல் வந்து நம்ம இந்தியாவில் அவைலபிள் இல்லை. நான் துபாயிலிருந்து வாங்கினேன். நம்ம துபாயில் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, ஸோ அவங்க வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 1789 AED சொல்லுவாங்க. அதாவது துபாயோடைய மதிப்பில் பார்த்தீங்கன்னா 1789. அது இந்தியன் மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 44,000 கிட்ட வரும். இதில் வந்து ஒயிட் அண்ட் பிளாக் வருது. நான் வந்து ஒயிட் வந்து இன்னும் ரேட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது, அதனால் நான் பிளாக் வாங்கினேன். இந்த ஒயிட் மாடல் ஆகட்டும் பிளாக் மாடல் ஆகட்டும் ரெண்டுமே சேம் ஸ்பெசிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. நமக்கு வந்து ஹெவி கோல்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் வாய்ஸ் வந்து அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேமராவுடைய ஃபஸ்ட் லுக்குன்னு பார்த்தா இது வந்து பழைய மாடல் மாதிரியே குட்டியாக க்யூட்டாக இருக்குது. ஆனால் வந்து வெயிட் கொஞ்சம் அதிகம். அதுக்கு வந்து என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த அல்ட்ரா மாடலில் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பல வருஷமாக நம்ம எல்லோரும் கேட்டுகிட்டு இருந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, SD card slot. ஆமாங்க, இதில் இன்பில்ட் மெமரியில் எதுவுமே வராது. நீங்கள் அடிஷ்னலாக ஒரு SD card வாங்கி தான் போடணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 டெராபைட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணோம். பார்த்துக்கோங்க, அந்தளவுக்கு மெமரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி விட்ட பழைய மாடல் மாதிரி இன்டர்னல் ஸ்டோரேஜ் நம்பி நீங்கள் இருக்க வேணாம். மெமரி கார்டு மாட்டிக்கலாம். ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா நீங்கள் மெமரி கார்டு மட்டும் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் வீடியோ குவாலிட்டி இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 4K 60 frame per second shoot பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. முன்னாடி இருந்த மாடலில் 4K 30 frame per second தான் வந்து இருந்துச்சு. இப்போது 60 ஃப்ரேம் பர் செகண்ட் இருக்கிறதுனால ஃபூட்டேஜில் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா 1/1.28 இன்ச் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. இதனால் என்ன பயன் கேட்டிங்கன்னா, நைட் டைமில் அல்லது வெளிச்சம் கம்மியாக இருக்கிறப்போ லோ லைட் வீடியோலாம் எடுக்கிறப்போ ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நாய்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப கிளியராக இருக்கும். அதுக்கப்புறம் பேட்ரி பற்றி கேட்டிங்கன்னா, கேமரா மட்டும் தனியாக நீங்கள் ஷூட் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் 70 நிமிஷம் தாங்குதுன்னு சொல்கிறாங்க. 70 நிமிஷம். இதுவே நீங்கள் வந்து 4K ரெசல்யூஷனை நீங்கள் ஷூட் பண்ணுறீங்கன்னா 70 நிமிஷம்லாம் வராது, கண்டிப்பாக கம்மியாக தான் வரும்.
60 நிமிஷம் வந்தாலும் அதிகம் தான். ஆனால் இந்த ஆக்ஷன் பேடை கேஸில் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் வரைக்கும் ஷூட் பண்ணலாம் சொல்கிறாங்க. வழக்கம் போல் இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான். கேமராவுக்கு மட்டும் தான் வாட்டர் ப்ரூஃபு. தண்ணிக்குள்ளே 10 மீட்டர் வரைக்கும் நீங்கள் கொண்டு போகலாம். ஆனால் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, கேமராவுக்கு மட்டும்தான் வாட்டர் ப்ரூஃபு. இந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, பார்த்துக்கோங்க. GO 3யோட கம்பேர் பண்ணுறப்போ இந்த அல்ட்ராவோட கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா அட்டகாசம் சொல்லலாம். ஸ்டெபிலைசேஷனும் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போயிருக்காங்க. நம்ம ஓடுறப்போவோ, வாக்கிங் போகிறப்போவோ ஆகட்டும், இல்லை பைக்கில் போகிறப்போவோ, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறப்போ, இது மாதிரி அப்போல்லாம் எடுக்கிற வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக கொடுக்குது சொல்லலாம். HDR mode இருக்கிறதுல லைட்டிங் சேஞ்ச் ஆகுறப்போ கண்டிப்பாக சூப்பராக ஹேண்டில் பண்ணுது. அதுக்கப்புறம் ஸ்டெபிலைசேஷனு இதுதான் பார்த்தீங்கன்னா Insta360 main ஹைலைட்டுன்னு சொல்லலாம். அதாவது ஃப்ளோ ஸ்டேட் ஸ்டெபிலைசேஷன் பார்த்தீங்கன்னா பக்காவாக வேலை செய்யுது. காற்று, அசைவு, ஜெர்க்ஸு எல்லாத்தையும் சர்ப்ரைஸ் பண்ணி நல்ல சினிமாட்டிக் அவுட்புட் தருதுன்னு சொல்லலாம். லாகிங், ட்ராவலு, மோட்டோ லாகு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். விண்ட் நாய்ஸ் குறைச்சிருக்காங்க, வாய்ஸ் க்ளீனாக வரும். ஆனால் ஒரு GoPro லெவலுக்கு இன்னும் கொஞ்சம் போகணும். கேமரா சின்ன சைஸாக இருக்கிறதுனால பேட்ரி லைஃப் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான். 45லேருந்து 50 நிமிஷம் வரைக்கும் கண்டினியூஸாக யூஸ் பண்ண முடியும். இந்த Insta360 GO சீரியஸில் நமக்கு ரொம்ப பிடிச்ச ரீசன் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் பெண்டன்ட் இருக்குது, அப்புறம் ஹேட் மவுண்ட் இருக்குது, அப்புறம் கிளிப் மவுண்ட் இருக்குது, டாக் மவுண்ட்டு. இது மாதிரி லிட்ரலி பார்த்தீங்கன்னா எந்த ஆங்கிளை விடும்னாலும் நம்ம ஷூட் பண்ணலாம். ஸோ இதில் யாரெல்லாம் இதை வாங்கலாம், யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா travel vloggers, solo creators, cyclist, ரைடர்ஸ்க்கு, அப்புறம் fitness vloggers, social media reel கிரியேட்டர்ஸ்க்கு. So இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக்கெட் கேமரா வேணும்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் யாரெல்லாம் இந்த கேமராவை அவாய்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, லாங் ரெக்கார்டிங் கண்டினியூஸாக வேணும்னா, மெயின் கேமராவாக இதை யூஸ் பண்ணுறீங்கன்னா, ஃபுல் ப்ரொஃபஷ்னல் வெட்டிங் சினிமாட்டோகிராஃபிக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த கேமரா வாங்காதீங்க. ஸோ ஓவராலாக இது வந்து ஒரு சூப்பர் ஃபன்னான ஒரு சூப்பர் காம்பேக்ட் கேமரா சொல்லலாம். ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் தான். சரி, இதில் குறையே இல்லைன்னு கேட்டால் கண்டிப்பாக குறை இருக்குது. புதுசாக வந்திருக்க இந்த மேக்னெட் மவுண்டிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பழைய ஆக்சசரிஸ் கூட செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. புதுசாக தான் நீங்கள் வாங்கி ஆகணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது. முக்கியமாக நீங்கள் 4Kயில் 60 ஃப்ரேம் பர் செகண்டாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஹீட் ஆகுது. விலை கொஞ்சம் அதிகம் தான். ஸோ உங்களுக்கு கைக்குள்ளே அடங்குற மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கேமரா வேணும், லாக் பண்ண ஈஸியாக இருக்கணும்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த கேமராவில் இன்டோரில் வந்து நான் ப்ளே பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கேமராவில் ஒரு மைக்கில் நான் பேசி காட்டுறேன். ஸோ அதோட கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவுட்டோர்லேயும் நம்ம ஷூட் பண்ணலாம், அதோட கிளாரிட்டி பாருங்கள். அவுட்டோரில் 1080 பிக்சலில் ஷூட் பண்ணி காட்டுறேன், 4Kலையும் ஷூட் பண்ணி காட்டுறேன். ஸோ கிளாரிட்டியும் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள்.
கைஸ், கேமராவோட விஷுவல்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ரூமில் இருக்கோம். ஸோ ரூமில் லோ லைட்டில் எந்த அளவுக்கு விஷுவல்ஸ் கிடைக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கேமராவோட இன்பில்ட் மைக் மூலமாக பேசிகிட்டு இருக்கோம். டிஃபால்ட்டாக இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக் இருக்குது, அது மூலமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆடியோ கிளாரிட்டி வந்து எப்படி இருக்குது செக் பண்ணுங்கள். இதுவே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மைக்ரோஃபோன் மூலமாக இதை கனெக்ட் பண்ணி பேசினப்போ உங்கள் வாய்ஸ் கிளாரிட்டி இன்னும் சூப்பராக பெட்டராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மைக்ரோஃபோன் இல்லை ஹெட்ஃபோன் மூலமாக நீங்கள் கனெக்ட் பண்ணி பேசுகிறப்போ உங்கள் வாய்ஸ் கிளாரிட்டி இன்னும் நல்லா இருக்கிற சான்ஸ் இருக்குது. இனிமேல் நம்ம சேனலில் அவுட்டோர் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் நல்லா கிளாரிட்டியாக குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சில பிளாக்ஸ்லாம் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ முக்கியமாக வந்து கோவில் ட்ரிப்பு, டெம்பிள் பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் போட போகிறோம். நல்லா பெட்டரான குவாலிட்டியில் நீங்கள் வீடியோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டெம்பிள் பற்றின நிறைய டெம்பிள் நம்ம வந்து தமிழ்நாட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக அதெல்லாமே இந்த கேமரா மூலமாக தான் ஷூட் பண்ணலான்னு இருக்கேன். கேமரா பற்றின ஃபுல் ரிவ்யூ வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். அவுட்டோரில் விஷுவல்ஸ் பாருங்கள், வாய்ஸ் கிளாரிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கிளைமேட் வந்து மூடியாக இருக்கிறதுனால ஸோ இமேஜ் கிளாரிட்டி வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ வாய்ஸ் கிளாரிட்டி பாருங்கள், அவுட்டோரில் வந்து வாய்ஸ் கிளாரிட்டி வந்து எப்படி செக் பண்ணுங்கள். கைஸ், இப்போ பாருங்கள் விஷுவல்ஸ் வந்து எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம 1080 பிக்சலில் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து இன்பில்ட்டாக வந்து இந்த கேமராவில் வர மைக்கு. ஸோ இதோட கிளாரிட்டி வந்து எப்படி இருக்கு பாருங்கள். விண்டு எந்த அளவுக்கு, நாய்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது செக் பண்ணுங்கள். இப்போ நான் பேசிகிட்டு இருக்க ஆடியோ பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் இன்பில்ட்டாக வர மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கேன். நாய்ஸ் வந்து எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு பாருங்கள். மைக்ரோஃபோன் ப்ளூடூத் மைக்ரோஃபோனை கனெக்ட் பண்ணி பேசினா இன்னும் வந்து வாய்ஸ் கிளாரிட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஆப்ஷன் இதில் இருக்குது. நீங்கள் வேறு ஏதாவது பெட்டரான நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் வச்சும் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி பேசலாம். வாய்ஸ் கிளாரிட்டி அந்த அளவுக்கு கிளியராக இருக்கும். இந்த Insta360யில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா பேட்டரி லைஃப் தாங்க. நீங்கள் வந்து 4Kல வந்து நீங்கள் வீடியோ எடுத்தீங்கன்னா பேட்டரி பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் இல்லை ஆஃப் அன் ஹவர் தான் வந்து வருது. வித் அந்த பேடோட சேர்த்தா உங்களுக்கு வந்து ஒரு 1 hour 1.5 hours எடுக்கலாம். இந்த கேமராவில் இருக்க ஃபீச்சர்ஸு, குவாலிட்டி, ஸ்டெபிலைசேஷன்லாம் மிரட்டலாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த பேட்டரி லைஃப் மட்டும் அட்லீஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதாவது இந்த கேமராவில் மட்டுமே 1.5 ஹவர்ஸ் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ப்ளஸ் அந்த பேடோட சேர்த்தா ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட கவர் ஆகிற மாதிரி ஒரு பேட்டரி லைஃப் இருந்தால் கண்டிப்பாக இந்த கேமரா அடிச்சுக்க ஆளே இல்லை. முக்கியமாக பிளாக் பண்ணுறவங்க, ஏதாச்சும் நிறைய திங்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்களுக்கு இந்த கேமரா வேறு லெவலில் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கைஸ், இப்போ அவுட்டோரில் நைட் டைமில் இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ விஷுவல்ஸ் எப்படி பாருங்கள். At the same time voice கிளாரிட்டியும் பாருங்கள். ஏன்னா இன்பில்ட் மைக்கில் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன்.